ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் 25, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கங்கையிலோ கோதாவரியிலோ ஒருவர் இறங்கி முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு நதியை போற்றி மந்திரங்களை உச்சரிப்பார். நதியிலிருந்து உள்ளங்கைகளில் புனித நீரை எடுத்து மீண்டும் நதியிலேயே விட்டு அந்த நதியின் தேவதைக்கு அர்ப்பணித்து விடுவார். அதிலிருந்து பெற்ற நீர் அதற்கே அர்ப்பணம். இறைவன் அருளியதை இறைவனுக்கே அர்ப்பணம். ஒருவரால் செய்ய முடிந்தது அவ்வளவுதான். ஒருவர் செய்ய வேண்டியதும் அவ்வளவுதான். இந்த அற்புதமான தேகத்தையும் இனிய நாவையும் மனம் என்ற இந்த அற்புதமான கருவியையும் இறைவன் உங்களுக்கு அளித்துள்ளான். அவன் உங்களுக்கு புத்தி, ஆய்ந்து தொகுக்கும் ஆற்றல்கள், பெறுதல், விடுத்தல், நினைவில் கொள்ளுதல், மறத்தல் ஆகிய திறன்களை வழங்கியுள்ளான். இவற்றை நன்றியுடன் ஏற்று அவற்றை சிறந்த முறையில் பயன்படுத்துங்கள். மேலும் இவற்றை எங்கும் எல்லா உயிரினங்களிலும் அவனை காண்பதற்கும் வாழ்க்கையின் எல்லா ஏற்ற இறக்கங்கள், சுகதுக்கங்கள், சந்தேகங்கள், முடிவுகள் ஆகியவற்றின் மூலம் அவனை நாடுவதற்கும் பயன்படுத்துங்கள். இந்த இரட்டை தாக்கங்கள் மனச்சஞ்சலத்தின் விளைவுகளே. நாமரூபங்களின் பன்முகத்தன்மையில் மனம் மகிழ்கிறது. ஆனால் ஏகத்துவத்தை உணர்ந்து அனுபவிப்பதற்கு அதற்கு பயிற்சி அளிக்க வேண்டும். தெய்வீக அருளுரை, நவம்பர் 22, 1970. அகந்தை உணர்வு மனிதனை இறைவனிடமிருந்து பிரித்து விடுகிறது. ஒருவர் எல்லாவற்றையும் இறைவனுக்கு அர்ப்பணித்தவுடன் இந்த அகந்தையாகிய தடை நீக்கப்பட்டு விடுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.